அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு புதன் எழுதிய தலைவிதி புதன் வக்ர பயிற்சி காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஸ்தானம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிற அவர் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் முப்பதாம் தேதி முதல் மே மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புகிறார் தர்மஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை மிதுன ராசிக்காரர்களுக்கு துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க நவ கிரகங்களிலே அதீதமான நட்பை செலுத்தக்கூடிய கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான் அது மட்டுமல்லாது அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறார் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட புதன் எழுதிய தலைவிதி எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது அவர் மிக வலுவாக அமர்ந்திருந்தால் பல்வேறு விதமான பணிகளை சவால் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக செய்து முடிக்க முடியும் ஆனால் தற்போது அவரது நீச்ச ராசியான மீன ராசியில் வலுவலந்து நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மேலும் வலுவடைந்து புதன் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க காரணமாக மார்ச் முப்பதாம் தேதி முதல் எச்சரிக்கை மிகவும் அவசியம் என்று பல்வேறு விதமான பணிகளை உறுதிப்படுத்துகிறார் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு புதன் வக்ர பயிற்சியின் காரணமாக ஏற்படுகிறது ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக இருந்தார் என்றால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சவால் நிறைந்த பணிகளை கூட சிக்கல் நிறைந்த காரியங்களை கூட சாதாரணமாக அவற்றை கடந்து அவற்றில் வெற்றி பெற்று தங்களுக்கு சாதகமாக மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகம் உண்டு ஆனால் புதன் கெட்டால் புத்தி கட்டுவிடும் என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிகவும் எளிதாக முடிக்க வேண்டிய காரியங்களை கூட இடியாப்ப சிக்கல்கள் போல் சிரமங்களை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அப்படிப்பட்ட புதன் முப்பதாம் தேதியிலிருந்து வக்ரகதியில் திரும்பி இருப்பதால் அனைத்து விதமான பணிகளிலும் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்றால் உணர்ச்சி வசப்படுதல் முன் கோபம் தேவையில்லாத வீண் வாக்குவாதம் பகை உணர்ச்சி வெறுப்பு போன்றவை மேலோங்குவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதை திரும்புவதால் எதை செய்தாலும் அதை அறிவுபூர்வமாக சிந்தித்து செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாக முடிவெடுப்பதால் சில சிக்கல்களை மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார் எனவேதான் மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து அதிக எச்சரிக்கையும் தான் மெயின் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் சில குழப்பங்களையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதனை பொறுத்த வரைக்கும் தனது நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கிரனை பார்க்கிறாருங்க சூரியனை அதிநட்பு கிரகமாக பார்க்கிறார் ஆனால் சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக தான் பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார் புதனின் பார்வையில் பல கிரகநிலைகள் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன ஏனென்றால் ஐந்து கிரகங்களை சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் செவ்வாய் குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளை சமகிரகமாக தன்னுடைய பார்வையால் புதன் பார்க்கிறார் ஆனால் செவ்வாய் தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாகவும் பார்க்கிறார் ஆனால் சனி தனது பார்வையில் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் ராகு கேதுவிற்கு சம கிரகமாக பார்க்கப்படுகிறது புதனின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக இருக்கிறார் பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் இப்படி முரண்பாடான ஒரு தொடர்பை கொண்டிருப்பதால் தான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக நவ கிரகங்களிலே புதன் பார்க்கப்படுகிறாரங்க இப்படிப்பட்ட வலுவிழந்திருப்பது சாதகமற்ற ஒரு அமைப்பு என்றாலும் மேலும் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் அவர் வலுவாக இருக்கும் போது மிகப்பெரிய அளவில் கல்வி போதிக்கும் ஆற்றல் வளர்ச்சி இயல் இசை நாடகம் மனிதம் அறிவியல் ஜோதிடம் எண் மீடியா செய்தித்தாள் பேச்சுத்திறன் பயந்த சுவாகம் நகைச்சுவை உணர்வு போன்ற அனைத்தையும் அள்ளி கொடுப்பார் ஆனால் தற்போது சாதகமற்றிருப்பதால் இதுபோன்ற திறமைகள் வெளிப்படுவதில் சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன் எனவேதான் விதமான பணியை மேற்கொண்டாலும் அதிக எச்சரிக்கையுடனும் விழிப்புணர்வுடனும் இந்த தருணத்தில் மேற்கொள்ள வேண்டும் ஏனென்றால் புதன் வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அவ்வளவு சாதகமான நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்க முடியாது உணர்ச்சி வசப்படுவதாலும் சிந்தனை ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனை காரணமாக சில தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க எனவேதான் இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் உத்தியோகம் கலைத்துறை அரசியல் துறை சார்ந்த பணிகளில் எப்பெற்பற்ற மாற்றம் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார் அப்படிப்பட்டவர் கர்மஸ்தானத்தில் அமர்ந்து சப்தம பார்வையை சுகஸ்தானத்தில் செலுத்துகிறாருங்க சுகஸ்தானம் வலுவிழந்து இருக்கக்கூடிய இந்த வேளையில் சில ஆரோக்கிய தொல்லைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை கர்மஸ்தானத்தில் வலுவிழந்து சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார் அவருடைய சுப பார்வை ஏழாம் பார்வை மிக அதீதமாக நான்காம் இடத்தில் கிடைப்பதால் சிறு விஷயங்களை கூட அலைந்து தெரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு சுப நிகழ்வுகளை திட்டமிடும் போது ஒரு மந்தமான சூழ்நிலையை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க இருந்தாலும் உங்களுடைய பணிகளை தொடர்ந்து முயற்சி செய்யுங்க நல்ல ஒரு மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும் உத்தியோகம் சார்ந்த ஸ்தானத்தில் வலுவிழந்திருப்பதால் உத்தியோக ரீதியான பணிகள்ல மிதனராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டு எனவே அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக பல போட்டிகள் பொறாமை நிறைந்திருக்கும் இருந்தாலும் கூட அவற்றை சமாளிக்கக்கூடிய நல்ல வலுவான ஆற்றல் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வத நிச்சயமாக இந்த தருணத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகள்ல பத்தில் உச்சம் பெறப்போகிறாருங்க சுக்கரன் எனவே தர்மஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் புதன் நீச்சம் பெற்றிருப்பதால் வார்த்தைகள்ல அதீத கவனம் தேவை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வாக்குறுதிகளையும் தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க மற்ற அனைத்துமே சற்று சாதகமாக அமையக்கூடிய யோகம் உண்டு விவசாயம் சார்ந்த பணிகளிலும் சரி மற்ற விஷயங்களிலும் கொடுக்கல் வாங்கல்ல அதீத கவனம் தேவை கடன் சார்ந்த தொல்லைகள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு எனவே கொடுக்கல் வாங்கலில் அதீத விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் மாணவர்களின் கல்வியில் கவனச்சிதறல் சற்று ஏற்படலாம் புதன் வள்ளுவிழந்து எனவே கல்வி சார்ந்த விஷயங்களில் சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக தேவை விண்மணிகளை பொறுத்தவரைக்கும் குடும்பத்திலும் சரி வெளிவட்டாரத்திலும் சரி தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்த்தாலே பல பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து கிடைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்